மா, கத்திரிக்காய் வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
கத்திரிக்காய் வச்சு என்ன பண்ண போகிறேன் தெரியுமா?
ஆ.
கத்திரிக்காய் சட்னி அரைக்க போகிறேன்.
அதான் ஏற்கனவே பண்ணியாச்சே.
இது வந்து வேறு இது வெள்ளை கத்திரிக்காயில, இதை வந்து சுட்டு சட்னி அரைக்க போகிறோம். சுட்ட கத்திரிக்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம கத்திரிக்காயை வந்துட்டு இப்படி நல்லா பண்ணி விட்டுட்டு, பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இது உள்ளே வச்சு நல்லா இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எல்லா பூண்டையும் அது உள்ளே நல்லா அழுத்தி வச்சு விட்ருங்க. இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பூண்டை மட்டும் தனியாக கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம ஃபுல்கா செய்வோம்ல, அது அதில் வந்து இப்போ நம்ம அந்த கத்திரிக்காயை அப்படியே வச்சு விட்டுறலாம்.
வாய் பொழந்திருக்கு கத்திரிக்காய்.
வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியமில் வச்சு விட்ருங்க. நல்லா அப்படி பெரட்டி பெரட்டி சுடணும். அதனால் கொஞ்சம் அப்படி பெரட்டி பெரட்டி சுட்டுட்டே இருங்க. நல்லா வெந்துடும் எல்லாமே. அதுக்கு தான் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுருக்கோம் நம்ம. நல்லா ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் இப்போ எப்படி வெந்திருக்குன்னு நமக்கு தெரியும்னா பாருங்கள், அப்படியே ஸ்போர்க்ஸ் ஸ்பூன் வச்சு குத்துனா அப்படியே வந்துடும். நான் அது மாதிரி 3 கத்திரிக்காயை சுட்டு வச்சுருக்கேன். ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த தக்காளியும் இதில் வச்சு சுட போகிறோம். வந்து இந்த மிளகாயை நான் அந்த பாருங்கள், நம்ம வடை கம்பி இருக்கு பாருங்கள், அதில் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி லைட்டாக சூடு பண்ணி விட்டு லைட்டாக சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படி பண்ணாலே அது சுட்டுடும் தானாகவே. மேஜிக்லாம் காமிக்கிறேன் என்ன கல்கி. இதோட ஒன்றா வச்சிடலாம். அதுவும் ஆறிட்டு இருக்கட்டும். இதோ நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்து இதோட வச்சுட்டு நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக வந்து வெங்காயம் சுட போகிறோம். ஆனால் சீக்கிரம் வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு அடுப்பை எப்போவுமே இப்படி இப்படி பெரட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் சீக்கிரம் வேகும் வந்து. இப்போ இதையும் இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் நல்லா ஆறிட்டோம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி சட்னி ரெடி பண்ணுறோன்னு பாருங்கள். வெங்காயம் வந்து தனியாக இதில் எடுத்து வச்சுக்குவோம். ஓகேவா?
மிளகாயை இந்த மாதிரி எடுத்துட்டு இது மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க கையால். கை எரியும் தான், என்ன பண்ணுறது, டேஸ்டியாக சாப்பிட்ணுன்னா சில விஷயம் செஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இதோட மேலே இந்த கருப்பு தோல் அப்படி எடுத்துட்டுருங்க. இப்போ வந்து தக்காளியை இப்படி நீங்கள் பண்ணாலே அது தோல் உறிஞ்சிரும். இதோ வெங்காயத்தை இந்த மாதிரி மேலே இதையும் தோலை எடுத்து விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்ருங்க. இல்லைன்னா கையால் கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நல்லா நைஸாக கடைஞ்சி விட்ருங்க எல்லாத்தையும் சேர்த்து. நான் வந்து மற்ற வச்சு தான் கடைஞ்சிருக்கேன். உங்களால் கையை வச்சு கடைய முடியல அப்படின்னா மிக்சியில் கூட ஒரு அடி அடிச்சுக்கலாம். சிலரெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நல்லா மற்ற வச்சு கிராமத்துலலாம் சட்டி இருக்கும், அதில் வச்சு நல்லா கடைஞ்சிட்டுலாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. வந்து சுட்ட வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டியாக பொடி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. வானலில் வந்து 2 3 ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, 5லாம் தேவையில்லை, 4 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும்.
4, 5.
ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து கொஞ்சமாக ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அந்த கத்திரிக்காய் போட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுருங்க. இப்போ வந்து
சிறிதளவு உப்பு.
உப்பு தேவையான அளவு. ஒரு 5 நிமிஷம் வதங்கின உடனே இப்போ நம்ம சுட்டு வச்சோம் பார்த்தீங்க வெங்காயம், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து எதுக்கு நல்லாயிருக்கும்னா சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு வந்து தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்காக இருந்தால் நீங்கள் என்ன வெங்காயத்தை வந்து சின்னதாக பொடி பொடி பொடியாக குட்டி குட்டியாக அரிஞ்சு போடணுங்க. கலரி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க, வெந்துடும்.
அமௌண்ட் எங்கே மேலே கேட்டால் தருவாங்க பேர்.
இப்போது சும்மா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரெடி ஆகிடும். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு செய்கிறதா இருந்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக நுணுக்கி போட்டுருங்க, சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.